வணக்கம் மக்களே. விடுதலை சிறுத்தைகள் தொல் திருமாவளவன் திமுகவுடைய கூட்டணியுடைய ஒரு அஸ்திவாரம் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே குறிவைப்பது யாரை பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் தான். திருமாவளவனை எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து வெளியே கொண்டு வந்து வரணும், வெளியே கொண்டு வந்தால் அந்த கூட்டணியை உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல குறிவைப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவனைத்தான். ஏன் திருமாவளவன் குறிவைக்கப்படுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி அவருக்கு, அதான் மிக முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் அவருடைய சார்ந்த சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஓட்டுக்களை பெறணும்னா திருமாவளவனை தூக்கணும், அவரை வந்து நம்முடைய கூட்டணியில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் குறிவைக்கப்படுகிறார். பட் உண்மையிலே திருமாவளவன் ஆசிலேஷனில் இருக்காரா, திமுக கூட்டணியை விட்டு போயிடுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்னொரு விஷயம், அது வந்து வேறொரு சப்ஜெக்ட். ஆனால் உண்மையிலேயே திருமாவளவன் வந்து திமுக கூட்டணியை விட்டு போவாரா? ஏன்னா திமுகவுக்கு முரட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு திருமாவளவன். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர் அங்கே போவாராப்பா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வியிலும் அதை நம்ம தனியாக ஒரு வீடியோவாக போடலாம். திருமாவளவன் வந்து மிகப்பெரிய அளவில் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கு அவருடைய அரசியல் எதிர்காலத்தை வந்து பிரகாசமாக்க செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான கடமை அவருக்கு இருக்குது. ஆனால் இந்த நாலு சீட்டு மூணு சீட்டு வாங்கிக்கிட்டே இருந்தார்னா அடுத்து அவரை நம்பி இருக்கக்கூடியவங்களாம் என்னைக்கு எம்பி எம்எல்ஏவாக இந்த ஆரூர் ஷானவாஸ், ரவிக்குமார், திருமாவளவன் இந்த நாலு பேர் தான் மிக முக்கியமான பொறுப்புகளில் எம்பி எம்எல்ஏவாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் என்னைக்கு வந்து எம்பி எம்எல்ஏவாக ஆகிறது அப்படிங்கிற அந்த கூக்குரல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஒலிக்க தொடங்கிவிட்டது, திருமாவளவன் காதுக்குமே சென்று விட்டது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையை திமுகவிற்கு முரட்டு முட்டு கொடுத்து கொண்டிருக்கும் திருமாவளவன் அவர் கேட்கக்கூடிய தொகுதிகளை இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கொடுக்குமா? கிட்டத்தட்ட இருபது தொகுதிகளை திருமாவளவன் கேட்பதாக செய்திகள் வருது. இந்த இருபது தொகுதிகளை கொடுப்பதற்கு திமுக வந்து இறங்கி வருமா? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். திருமாவளவன் அவர் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கு. நான் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் திரு திருமாவளவன். மிகப்பெரிய அளவில் அவர் தான் சார்ந்த சமுதாய மக்களுக்காக தன்னுடைய வாழ்வையை அர்ப்பணித்து இன்று வரை திருமணம் செய்யாமல் ஒரு கட்ட பிரம்மச்சாரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு போற்றுதலுக்குரிய தலைவர். அவருக்கென்று சில கொள்கைகளெல்லாம் வகுத்து செயல்படக்கூடிய மனிதர் தான் திருமாவளவன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திருமாவளவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும்? திருமாவளவன் மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு ஆதரவாக பேசிட்டு வர்றார், மிகப்பெரிய அளவில் முட்டு கொடுத்துட்டு வர்றார் அப்படின்னு சொல்லி திருமாவளவனுடைய கட்சிக்காரர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த செய்தி அவர் காதுக்குமே சென்று விட்டார். நாம ஏன் திமுகவுக்கு இந்த அளவுக்கு முட்டு கொடுக்கணும்? திமுக செய்யக்கூடிய செயல்களை தலைவர் ஏன் இந்த அளவுக்கு ஆதரிக்கிறாரு? ஏன் அந்த அவசியம் நமக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வி விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஒவ்வொரு தொண்டனும் கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களோட அரசியல் எதிர்காலத்தை பிரகாசமாக்க செய்யணும். அவங்க அரசியல் எதிர்காலத்தில் ஒரு ஒளியாவது ஏற்றி வைக்கணும். அவன் வந்து ஒரு எம்எல்ஏவாவது ஆகணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அவ்வளோ பேருக்கும் வாய்ப்புகள் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலான விஷயம்தான். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கிட்டத்தட்ட இருபது தொகுதிகளை திருமாவளவன் வந்து எதிர்பார்ப்பதாக செய்திகள் வருது. இருபது தொகுதிகளை திமுக கொடுக்குமா? ஏன்னா கடந்த தேர்தலில் நாலு தொகுதிகளை தான் கொடுத்தாங்க. ஸோ ஆளூர் ஷானவாசு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வன்னியரசு, இன்னும் ரெண்டு பேர் இருந்தாங்க. இவங்க தான் ஜெயித்தாங்க. வேறு யாருக்குமே மிகப்பெரிய அளவில் கொடுக்கப்படலை. ஸோ ஒரு நாலு சீட்டை மட்டுமே வாங்கிட்டு கொண்டு தான், ஏன்னா போன தடவை நாலு, இந்த தடவை வேணால் ஒரு அஞ்சு திமுக கொடுக்க வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்து. ஏன்னா திமுக தரப்புலுமே இருந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கட்சியில் இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரங்களாம் நம்மளாம் சில தொகுதியை கொடுக்கக்கூடாது, அந்த தொகுதியை நம்ம போட்டியிடணும்னு சொல்லி அந்த தரப்பு கட்சிக்காரர்கள்லாம் விரும்புகிறாங்க. ஸோ இப்படி பல்வேறு சிக்கல்கள் சூழ்ந்திருக்கும் போது விடுதலை சிறுத்தைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அப்படிங்கிறது தேவைப்படுது. இந்த நாலு சீட்டு அஞ்சு சீட்டை வாங்கிட்டு இப்படி முரட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கணுமாயா அப்படின்னு கேட்குறான்ல, அவனுக்கு பதில் சொல்லி அவன் வாயை அடைக்கணும்ல. அந்த நிலைமை வந்து பதில் சொல்லக்கூடிய கட்டாயம் வந்து திருமாவளவனுக்கு இருக்குல்ல. அப்போ என்ன செய்ய போகிறா? இருபது தொகுதி கேட்குறார், ஒரு பத்து தொகுதியாக கிடைக்குமா? அப்படி தான் நம்ம தம்புனையில் வச்சுருக்கோம். பத்து தொகுதியாக திமுக கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சிக்கல். பத்து தொகுதியெல்லாம் திமுக கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம். பத்து தொகுதியை திமுக கொடுத்துட்டுனா மிகப்பெரிய வெற்றி தான் திருமாவளவனுக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான்கு தொகுதிகளிலிருந்து பத்து தொகுதி திமுக விடுதலை சிறுத்தைகளுக்கு திமுக கொடுத்ததுன்னா மிகப்பெரிய விஷயம். பட் திமுக கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் கொடுக்கவே மாட்டாங்க. பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமாக என்னை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய தொகுதி ஒரு ஆறு ஏழு தொகுதிகள் கிடைக்கலாம், அதற்கு மேல் கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு முட்டல் மோதலில் வந்தால் தான் அந்த ஆறு ஏழுலாம் கிடைக்கும். அதிகபட்சமாக என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு ஐந்து தொகுதியில் இல்லை ஒரு ஆறு தொகுதிகள், அதுக்கு மேலே கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுடைய கூட்டணியில் பாமக இணைய துடிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வருது. அதை நம்ம விசாரிச்சும் போது என்னென்னா பாமகவுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் வந்து திமுக கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறார். பட் ஆனால் அன்புமணி ராமதாஸ்க்கு வந்து பாஜக கூட்டணியிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புகிறார். ஸோ இது தந்தை மகனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மோதலாகத்தான் பார்க்கிறேன். மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கானிக்கான ஒரு மோதலாக தெரியவில்லை, ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு மோதலாகத்தான் தெரிகிறது. அதாவது மக்கள் மத்தியில் கட்சி வந்து பேசப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அந்த கட்சி பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக இருந்து கொண்டே இருந்தால்தான் அந்த கட்சி வந்து மக்கள் மத்தியில் சென்று சேரடையும். ஸோ அப்படித்தான் இந்த விஷயங்களை வந்து அவர்கள் செய்து வருவதாக செய்தது.
பாமக திமுக கூட்டணிக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் அந்த கூட்டணியில் இருக்காது. ஸோ அந்த ஒரு மிகப்பெரிய தப்பை என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் செய்ய மாட்டார். அதில் அவர் மிக உறுதியாக இருக்கிறார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பாமக திமுக கூட்டணிக்கு வருவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பில்லை. ஸோ பாமக எங்கே போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் சிறு சில கட்சிகள்லாம் இணைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நாம் விசாரித்த அளவுக்கு வரக்கூடிய தகவல் என்னவாக இருக்குன்னா, அஇஅதிமுக பாஜக இந்த கூட்டணி மேல்மட்டத்தில் பேசி முடிக்கப்பட்டாலும் தொண்டர்கள் மனம் வந்து இன்னும் இணையலை. மேல்மட்ட தலைவர்களுடைய மனம்தான் இணைந்திருக்கே தவிர கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இணைந்து செயல்பட தயாராக இல்லை அப்படிங்கிறதான் செய்திகள் வருது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி அஇஅதிமுக தொண்டர்கள்லாம் எடப்பாடிக்கு கடிதமே போட்டாங்க. திருநெல்வேலி பாளையங்கோட்டை தொகுதியை இந்த தடவை எது பாஜகவிற்கு கொடுக்கக்கூடாது, நாம தான் அதில் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இந்த மாதிரி லெட்டர்ஸ்லாம் இப்பவுமே வந்துருச்சு. ஸோ தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரியான நிறைய லெட்டர்ஸ் வரக்கூடும். அதற்குண்டான எதிர்ப்புகளை எல்லாம் தொண்டர்கள் தெரிவிப்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அஇஅதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்து தேர்தல் வரைக்கும் போவதற்கு நிறைய சிக்கல்களை சந்திக்கும். கடைசி நேரங்களில் கூட இந்த கூட்டணி வந்து உடைவதற்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்குது. அஇஅதிமுக, தமிழக வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி ப்ளஸ் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இந்த கட்சிகள் எல்லாம் இணைந்தது அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும், திமுக தோல்வி அடையும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் தற்போதைய அரசியல் அப்டேட். இதற்கு அடுத்தாற் போன்று வரக்கூடிய ஒவ்வொரு அரசியல் அப்டேட்களையும் அரசியல் நிகழ்வுகளையும் நம்முடைய நேயர்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.